ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
இன்றைய தினம் அம்மன் கோவிலுக்கு இந்த பொருட்களை வாங்கி கொடுத்தால் குடும்பத்தில் நல்லது மேல் நல்லது நடந்து கொண்டே இருக்கும். சந்தோஷத்திற்கு ஒரு துளி குறையும் வராது. ஆடி மாதம் என்றதுமே நம் நினைவுக்கு வரக்கூடிய விசேஷ வழிபாடுகளில் ஒன்று ஆடிப்பூரம். ஆடிப்பூரத்தில் நட்சத்திரம் சிறப்பு வாய்ந்தது. இந்த உலகத்துக்கே தாயாக திகழும் அம்மனுக்கு வளைகாப்பு நடைபெறும் நாள் ஆடிப்பூரம் மட்டும் சிறப்பு கிடையாது. ச நாக சதுர்த்தியும் சேர்ந்து வந்திருப்பது அதி சிறப்பு. அது மட்டுமல்லாமல் விநாயகருக்கு உரிய சதுர்த்தி திதியும் சேர்ந்து ஆக மூன்று சக்தி வாய்ந்த வழிபாடுகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். அம்மன் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, நாகர் வழிபாடு, இந்த மூன்று வழிபாட்டை பற்றியும் விரிவான தகவலைத்தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். ஆடிப்பூரம் அம்மன் வழிபாடு. இன்றைய தினம் குறிப்பாக பெண்களுக்கு விசேஷமான நாள். திருமணம் ஆகாத பெண்கள், குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கும் பெண்கள், திருமணம் ஆன பெண்கள் கடைசி வரை கணவரோடு குழந்தைகளோடு சந்தோஷமாக வாழ இன்றைய தினம் கட்டாயம் அம்பாளை வழிபாடு செய்ய வேண்டும். இன்று உங்கள் வீட்டின் அருகில் அம்மன் கோவில் இருந்தால் அந்த கோவிலில் அம்மனுக்கு வளைகாப்பு விசேஷம் நடைபெறும். இன்று மாலையே உங்களால் முடிந்த கண்ணாடி வளையல்கள் வாங்கி கொண்டு போய் அம்மன் கோவிலில் கொடுத்து வளையல் அலங்காரம் முன்கூட்டியே நடைபெறும் என்பதால் இன்று அம்மன் கோவிலுக்கு உங்களால் முடிந்த மங்கள பொருட்களை வேண்டுதல் வைத்து கோவிலுக்காக அம்பாளுக்காக உங்கள் கைகளால் வாங்கி கொடுங்கள். அடுத்த வருடத்திற்குள் நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் பலிக்கும். வளையம் மட்டும்தானா அம்மனுக்கு இன்றைய தினம் வாங்கி கொடுக்க வேண்டும்? மஞ்சள், குங்குமம், சந்தனம், பன்னீர், மல்லிகைப்பூ என்ற அம்மன் அலங்காரத்திற்கு தேவையான சகல விதமான மங்கள பொருட்களையும் வாங்கி அம்பாள் கோவிலுக்கு கொடுத்து வேண்டிக் கொள்ளுங்கள். அம்மன் கோவில் அர்ச்சகரிடம் கேளுங்கள், அம்மன் அலங்காரத்திற்கு வேறு என்ன பொருட்கள் தேவை என்று. வளையல் தவிர வேறு ஏதாவது மங்கள பொருட்களை அர்ச்சகர் கேட்டாலும் வாங்கி கொடுக்கலாம். அம்மன் சீமந்தத்திற்கு இன்றைய தினம் உங்களால் முடிந்த கலைவாய் சாதத்தை கூட பிரசாதமாக சமைத்து கொடுக்கலாம். இன்னும் அதிக அற்புதம் வாய்ந்த பலன் கிடைக்கும். வளைகாப்பு நிறைவடைந்த பிறகு அடுத்த நாளோ அல்லது இரண்டு நாள் கழித்தோ அம்மனுக்கு சாத்திய வளையல்களை பக்தர்களுக்கு விநியோகம் செய்வார்கள். கர்ப்பிணியாக இருக்கும் பெண்களும் சரி, குழந்தைகளும் வரத்திற்கு காத்து கொண்டிருக்கும் பெண்களும் சரி, இந்த வளையலை வாங்கி கையில் அணிந்து கொள்ளுங்கள். நிச்சயம் நல்லது நடக்கும்.
இன்றைய தினம் நாகர் சதுர்த்தியும் இருக்கிறது. உங்கள் வீட்டு பக்கத்தில் நாகர் சிலை உள்ள கோவில்கள், புற்று உள்ள கோவில்கள், நாகாத்தம்மன் கோவில் எது இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு சென்று இன்றைய தினம் வழிபாடு செய்து சர்ப்ப தோஷங்கள் விலக்கி வைக்கும். அதே நேரத்தில் நாகர் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாட்டை மேற்கொண்டால் உங்களுடைய துன்பங்கள் விலகும், நன்மை நடக்கும். அதே நேரத்தில் நாகர் சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபாட்டை மேற்கொண்டால் உங்களுடைய துன்பங்கள் விலகும், நன்மை நடக்கும். இன்று வளர்பிறை சதுர்த்தி திதி, விநாயகருக்கு உகந்த நாள். இந்த நாளில் விநாயகரை வழிபாடு செய்ய செல்வ வளம் உயரும் என்பது நம்பிக்கை. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கும் விநாயகர் கோவிலுக்கு சென்று வெற்றிலை மாலை கட்டி விநாயகருக்கு போடுங்கள். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி வந்து சேரும் என்பது நம்பிக்கை. உங்களால் முடியும் என்றால் கடையிலிருந்து லட்டு வாங்கி விநாயகருக்கு நைவேத்தியம் செய்து அந்த லட்டுவை கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இன்றைய தினம் விநியோகம் செய்தாலும் செல்வ வளத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேலே சொன்ன இந்த மூன்று அதிசக்தி வாய்ந்த வழிபாடுகளும் இன்றைய தினம் சிறப்பு வாய்ந்தவை. இதில் உங்களால் எந்த வழிபாட்டை செய்ய முடியுமோ அதை செய்து பலனடையுங்கள். இதில் எதுவுமே உங்களால் பின்பற்ற முடியவில்லை என்றாலும் சரி, அம்பாளையும் விநாயகரையும் நாகரையும் மனதார நினைத்து சின்ன சங்கல்பம் வைத்து வழிபாடு செய்தாலும் உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் விலகும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.